இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குவோர் Axis Max Life Insurance. Get a term plan now. For more information call nine one five zero four three zero five six three.
Bigg Boss season nine episode thirty one day thirty. சாண்ட்ராவும் திவாகரும் பேசிகிட்டு இருக்காங்க. சாண்ட்ரா ஃபர்ஸ்ட் நாள் வந்திருக்கும் போது திவாகரை பற்றி சொன்னதுக்காகலாம் திவாகர் சாண்ட்ராவை பார்த்து நீங்கள் ரொம்ப பேட் கேரக்டராக இருக்கீங்க, தப்பாக பேசுகிறீங்க, ஸ்ட்ராங்கான வேர்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணுறீங்க. அதுக்கு நம்ம திவாகரை பார்த்து சாண்ட்ரா நீங்கள் ரொம்ப கிரிஞ்சாக இருக்கீங்க, இதெல்லாம் ரொம்ப சென்சிட்டிவான வேர்ட் மேடம், இவ்வளோ சீரியஸாக பேசிகிட்டு இருக்கும்போது கூட நான் ஒரு ஹீரோ மெட்டீரியல் என்ன பார்த்து இப்படி சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டு இருந்தார். உடனே அவங்க ஹஸ்பண்ட் பிரஜன் வந்துட்டார். நீங்கள் எப்படி பேட் கேரக்டர்னு சொல்லலாம். இவங்க ரெண்டு பேரும் என்ட்ரு ஆகும்போதே சொன்னது நாங்கள் ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக பிஹேவ் பண்ண மாட்டோம், ஜாயின் பண்ண மாட்டோம்னு சொல்லியிருந்தாங்க. அந்த டைமில் வந்து திவாகர் கை நீட்டி பேசினதுக்கும் கை நீட்டி பேசக்கூடாது, இது ரெண்டு ரீசனுக்குமே வந்து அவர் பெண்கள் சொல்லிட்டார். பார்ப்போம் நம்ம பிரஜன் இனிமே பிக் பாஸ் ஹவுஸில் இருக்க இருக்க இருக்கிற நாள் வரைக்கும் எத்தனை பெண்களுக்கு இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணிட்டு வராரா இல்லை ஒய்ஃப்க்கு மட்டும் வந்தாரான்னு பார்ப்போம். நம்ம கமருதீன், பிரஜன், பிரவீன் சேர்ந்து ஒரு பிராங்க் பிளான் பண்ணுறாங்க. இந்த பிராங்க் வந்து நல்லாவே இருந்துச்சு. எல்லாருமே ரொம்ப ஷாக் ஆகுற மாதிரி இருந்துச்சு. நிஜமாலே இவங்கெல்லாம் கொஞ்சம் ரூடான கேரக்டர் இதெல்லாம் நம்ம கமருதீனும் பிரவீனும் உண்மையான ஃபைட் மாதிரியே இருந்துச்சு. அப்போ கூட பிரஜன் அதில் இன்வால்வ் ஆனதுக்கு நம்ம சாண்ட்ரா அழுகதான் செஞ்சாங்க. அவங்க தான் கண்டஸ்டன்ட் ஆச்சு, இன்னொரு கண்டஸ்டன்ட் பிஹேவ் பண்ணதுக்கு இவங்க ஏன் அழுகுறாங்க? இவங்க ரெண்டு பேருமே வந்து ஃபர்ஸ்ட் சொன்ன பாயிண்டே நாங்கள் ஜாயிண்ட் ஆக மாட்டோம்னு சொன்னாங்க. அந்த பாயிண்ட்லேயே அவங்க முதல்ல கிளியர் ஆகல. பாப்போம் இவங்க எப்படி விளையாடுறாங்கன்னு. திவாகரை வந்து பிக் பாஸ் வந்து மைக்கை சரியா போட சொன்னாங்க. அது திவ்யாவும் திரும்பவும் சொல்லியிருந்தாங்க. அதுக்கு பாரு ஆன்சர் பண்ணாங்க, நாங்கள் அதெல்லாம் மைக்கை சரியா போட்டுருவோம், நான் உங்ககிட்ட பேசல பாரு அப்படின்னு திவ்யா சொல்லிட்டு இருந்தாங்க. பாரு வந்து உங்ககிட்ட தான் நான் பேசிட்டு இருக்கேன். இதுக்கு என்னவோ திவ்யாக்கு ஆன்சர் பண்ண தெரியாத மாதிரி நம்ம கனி வந்து அவங்க உங்ககிட்ட தான் பேசிட்டு இருக்கேன்னு சொல்லும்போது உங்ககிட்ட எனக்கு பேச விருப்பம் இல்லைன்னு சொல்லுங்க அப்படின்லாம் பாயிண்ட் எடுத்து கொடுக்குறாங்க கனி. அதுக்கப்புறம் சாண்ட்ராவும் திவ்யாவும் தனியா பேசிக்கிறாங்க. ஓ my God, இந்த மாதிரி ஒரு பொண்ணை நான் பார்த்ததே இல்லக்கா, நம்ம பார்த்ததை விட இவ ரொம்ப மோசமா இருக்கா. அப்படி அந்த பொண்ணு என்னதான் மோசமா இருக்கா, கூட கூட பேசிட்டு அவங்க பாயிண்ட்டுக்கு வந்து ஈக்குவலா இல்லைன்னா அந்த பொண்ணு ரொம்ப மோசமா இருக்காளா? போக போக பார்ப்போம் எந்த பொண்ணு மோசமா இருக்கு, எந்த பொண்ணு வந்து உண்மையாவே இருக்கு. டாஸ்க் கொடுத்திருந்தாங்க ஆஹா ஹோஹோ ஹோட்டல். இதுல வந்து யார் யார் என்னென்ன ரோல் பண்ணுன்னு பிக் பாஸே சொல்லிட்டாரு. நல்லா கொளுத்தி விடுற மாதிரி தான் ரோலே சூஸ் பண்ணியிருக்காரு. மேனேஜர் திவ்யா, அசிஸ்டன்ட் மேனேஜர் வந்து பாரு, ரிசப்ஷனிஸ்ட் வந்து ரம்யா, குட் லுக்கிங் ஸ்டாச்சு வந்து நம்ம சபரி. நாலு டீம் இருந்துச்சு. Cooking, vessel team, toilet cleaning, அப்புறம் கிளீனிங் டீம். இது இல்லாம வந்து ரூம் சர்வீஸ்க்கு நம்ம பிரவீனும் சுபிக்ஷாவும். எல்லா டீம்லயுமே வந்து டீம் அவங்களுக்கு கீழே ரெண்டு பர்சன் ஒர்க் பண்ற மாதிரி. குக்கிங் டீம்ல மட்டும் மூணு பேர் இருந்தாங்க. இந்த டாஸ்க்கை பத்தி ரீட் பண்ணும்போது திவ்யா ஒழுங்கா மைக் போடல, பிக் பாஸ் சொல்லியிருந்தாரு. அதுக்கு பாருவும் அதே மாதிரி மைக் ஒழுங்கா போடுங்கன்னு திரும்பவும் சொல்லியிருந்தாங்க. அந்த இடத்துல ஜஸ்ட் ஷடப் பாரு அப்படின்ற மாதிரி ரொம்ப ரூடாவே திவ்யா வந்து பாரு கிட்ட பிஹேவ் பண்றாங்க. ஒரு ஷடப்னு சொன்னது மட்டும் இல்லாம நம்மளாம் வாயை மூடுங்கன்னு ஒரு மூடுங்கன்றதுக்கு ஒரு பாடி லாங்குவேஜ் பண்ணுவோம்ல, அந்த லாங்குவேஜ் வேற அவங்க பண்ணி காட்டியிருந்தாங்க. ரெஸ்பெக்டை பத்தி வெளியே பேஜ் பேஜா பேசிட்டு உள்ள போயிட்டு திவ்யா பிஹேவ் பண்றதை பாத்தீங்கன்னா கத்துறாங்க கத்துறாங்க கத்துறாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களே உள்ள சில இடத்துல டிஸ்ரெஸ்பெக்டா தான் பேசுறாங்க, ரூடா தான் பிஹேவ் பண்றாங்க. கெஸ்ட் வருவாங்க, டாஸ்க்ல அவங்க வந்து அந்த ஹோட்டலுக்கு வந்து மூணு கெஸ்ட் வெளியே இருந்து வருவாங்க, அவங்க கிட்ட ரொம்ப பிஹேவ் பண்ற விதத்தை வச்சு ஸ்டார்ஸ் கிடைக்கும்லாம் சொல்லியிருந்தாங்க. கெஸ்ட் யாருன்னு ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. எல்லாம் எல்லாம் பழைய பிக் பாஸ் கண்டஸ்டன்ட் தான், பிரியங்கா, தீபக், மஞ்சூரி. டீம் இன்ட்ரோ இருந்துச்சு. அப்பயுமே வந்து வந்திருந்த கெஸ்ட்டு கூட சில வேர்ட்ஸ் வந்து எல்லாரும் பண்ணதை பாயிண்ட் அவுட் பண்ணி பாருவை பாயிண்ட் அவுட் பண்ணிலாம் கேட்டிருந்தாங்க. திவாகரை வந்து டாக்டர்லேருந்து டு செஃப் வரைக்கும் வேற லெவல் சார்லாம் சொல்லியிருந்தாங்க. பிரியங்கா வந்து பர்டிகுலராக திவாகர் கூட ரொம்ப ஜாயிண்டாகவும் இருந்தாங்க. வினோத் திவாகரோட காம்பினேஷன் நல்லா இருக்குன்னு அப்ரிஷியேட் பண்ணியிருந்தாங்க. சும்மா இருக்க முடியாமல் நம்ம பிரியங்கா கொளுத்தி போட்டிருந்தாங்க. ஜிம் என்ட்ரன்ஸ்லலாம் நான் இந்த ஆளோட ஃபோட்டோ தான் ஒட்டியிருக்கணும்னு அவன் அடங்குவானா, அது காமெடின்றது கூட நம்ம திவாகரால உணர முடியல. அவர் உண்மையாகவே இன்னசென்ட்டா இல்லை இன்னசென்ட் மாதிரி பிஹேவ் பண்ணுறாரான்னு தெரியல. த்ருஷர் நல்லா சிம்புவோட ஸ்டெப் ஒன்று போட்டிருக்காரு. இந்த பையன்கிட்ட இவ்வளோ டேலண்ட் இருந்துச்சா, இதை வச்சுட்டு ஏன்டா நீ அறுபது ரூபா கூடயே பேசிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. பிரவீன் வந்து அகேன் பாரு கிட்ட நீ எங்களை பர்ஃபார்ம் பண்ண விடு, நீ எங்களுக்கு ஸ்பேஸ் கொடுன்ற மாதிரி. அவங்கவுங்க பர்ஃபார்ம் பண்ணர் வந்து அவங்கவுங்க யார் யார் எங்கெங்க தான் பர்ஃபார்ம் பண்ணணும்லாம் பிக் பாஸ் எதுவுமே சொல்லலை. அவங்க வந்து பர்ஃபார்ம் பண்ணிட்டு போக வேண்டியதில்லை, இதை நீ தான் பண்ணணும் அதை நான் தான் பண்ணணும்னு அங்கே ஒரு ஆர்கியூமெண்ட் வச்சுக்கிட்டாங்க. திவ்யா கிட்ட அசிஸ்டன்ட் மேனேஜரை இந்த குட் லக் ஸ்டாச்சுக்கு பதில் வேற யாராவது இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னும் போது அவங்க சொல்லியிருந்தது நம்ம அசிஸ்டன்ட் மேனேஜர் இருந்தால் தான் எங்களுக்கெல்லாம் கரெக்டாக இருந்திருக்கும், ஆனால் பிக் பாஸ் எங்களை ஏமாத்துற மாதிரி இப்படி பண்ணிட்டு. அப்போவே பிரியங்கா ஏன் ஒரே ஒரு பர்சனுக்கு அகேன்ஸ்டாக இத்தனை பேர் ஒர்க் பண்ணுறீங்க? பாரு வந்து ஆர்கியூ பண்ணுறாங்க, ஃபைட் பண்ணுறாங்களே தவிர அவங்க தான் இந்த இருபத்தெட்டு நாளுமே வந்து ஷோ வந்து இழுத்துட்டு போயிருக்காங்க. ஈவன் யோசிச்சு பார்த்தா இத்தனை இந்த டுவெண்ட்டி டேஸுமே அந்த ஒரு கேரக்டர் இல்லைன்னா இவங்கெல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குன மாதிரி தான் இருந்திருக்குமே. வேணா திவ்யா வந்து பேலன்ஸ் இருக்க என்டையர் டே வந்து என்டர்டைன்மெண்ட்டாக கொண்டு போகிறாங்களா, இல்லை வந்து அவங்க ரொம்ப காமாவே கேமை கொண்டு போகிறாங்களா, ரூடாலாம் பிஹேவ் பண்ணாமையா அப்படின்னு பார்ப்போம். அசிஸ்டன்ட் மேனேஜரை பற்றி மேனேஜர் வந்து அவங்கள அனுப்பிட்டு கொஞ்சம் கம்ப்ளைண்ட் தான் பண்ணாங்க. அப்புறம் வந்திருக்க கெஸ்ட் வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் மௌன அஞ்சலி பண்ண சொன்னாங்க. சில வாய் மூடி இருக்கிறத பார்க்க ரொம்ப ஹாப்பியாக இருக்கும், ஆடியன்ஸ்க்கும் ஹாப்பியாக இருக்கும்ன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸ்டார் கொடுப்பாங்க, பட் ஸ்டார் கொடுக்குற வரைக்கும் காலை பிடிச்சிட்டு அப்புறம் காலை வார்னீங்கன்னா நாங்களும் அந்த ஸ்டாரை வாங்கிக்குவோன்னு ரிவெஞ்ச் அடிச்சிட்டாங்க. கெஸ்ட் எல்லாம் பேசிக்கிறாங்க. ஒருவேளை நம்ம கண்டஸ்டன்ட் இல்லை கெஸ்ட்டுன்றனால நமக்கு இவ்வளோ ஒரு எந்த இடத்துலையுமே அவங்க ஏன் ட்ரிகர் ஆகலை, ஏன்னா இது டாஸ்க்குன்றதுல பசங்க ரொம்ப கிளியராக இருக்காங்க. ஸ்டார் வாங்கணும், நம்ம இடத்த நம்ம தக்க வச்சுக்கணும்னு இந்த டாஸ்கில் எல்லாருமே கிளியராக இருக்கிறனால அவங்க எந்த இடத்துலையும் ட்ரிகர் பண்ணுற மாதிரி பேசினாலும் சரி, இவங்களுக்குள்ளே ஏதாவது சண்டை இருந்தாலும் அதை வந்து காமாக ஹேண்டில் பண்ணிக்கிட்டாங்க. இவங்கெல்லாம் வந்து ஷோ டீமாக எஃபெக்ட் போட்டு எதுவுமே பண்ண மாட்டேங்கிறாங்கன்ற மாதிரி வந்திருக்க கெஸ்ட் பேசிகிட்டு இருந்தாங்க. எனக்கு த்ருஷர் வந்து இதான் அவன் நார்மலா இல்லை அவன் நடிக்கிறானான்ற மாதிரி கெஸ்ட்டுக்கு ஒரு பிரியங்கா சொல்லிட்டாங்க. அதில் அவங்க உண்மையாகவே அவன் கேரக்டரே அதுதான். டாஸ்க் நம்ம நினைக்கிற மாதிரி ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் இல்லை, டுவெண்ட்டி ஃபோர் இன்டூ செவன் வந்து அவங்க அவங்க டாஸ்கில் கண்டினியூ பண்ணிடணும்னு சொல்லியிருந்தாங்க. வந்திருக்க கெஸ்ட்டுமே வந்து நைட் ஒரு பிளான் பண்ணி வச்சுட்டாங்க. மிட் நைட்ல கத்திட்டு எழுப்பி விட்டுடலாம், அகைன் அவங்க எழுந்ததுக்கு அப்புறம் திரும்ப மிட் நைட்லேயே பிரேக்ஃபாஸ்ட் செய்ய சொல்லிடலாம். பிரியங்காவுக்கு சொல்லியா தரணும், அவங்க விஜய் டிவியோட one of the main product, அவங்க எப்படி என்னென்ன என்டர்டைன்மெண்ட்டுக்கு பண்ணாமல் இருப்பாங்களா பாப்போம். கெஸ்ட் வந்து ஆல்ரெடி உள்ளேயே நல்லா தான் இருந்துச்சு. வைல்ட் கார்டு என்ட்ரி வந்து கொழுந்து விட்டு எரிஞ்சிட்டு இருந்துச்சு. இன்னும் கெஸ்ட் என்ட்ரி கொடுத்து இன்னும் நல்லா எரியறதுல ஏதோ ஊற்றுன மாதிரி இருக்குது. பார்ப்போம் போக போக வீக்கெண்டும் போக போக எப்படி இருக்குன்ற மாதிரி. Let's see.